இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்தில் ராகு பகவான், ஐந்தாம் இடத்தில் சனி பகவான். இந்த அமைப்பை பார்த்தீங்கன்னா பத்துல கேது. இப்போ ராசிக்கு ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உடைய குரு பகவான் எட்டுல. தற்போதைய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா வருமானத்தில் கடந்த ஒரு வருஷமாகவே பார்த்தீங்கன்னா வருமானத்தில் ஏகப்பட்ட ஒரு நிலையான வருமானம் இல்லாத சூழ்நிலை, ஒரு இடம் விட்டு வேலைக்காக இன்னொரு இடம் மாறுறது, அலைச்சல்கள், குடும்பத்திலையும் சில மனைவியினாலேயோ அல்லது குழந்தை குழந்தைகள்னாலேயோ சில மன உளைச்சல்கள் அல்லது பொருளாதார விரயங்களை கண்டிப்பாக விருச்சிக ராசினா சந்திச்சிருப்பீங்க. இது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு ப்ளஸ்ன்னு சொல்லலாம். வருட ஆரம்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்க போகுது, அதில் மாற்றம் இல்லை. ஆனால் முதல் ஆறு மாதங்கள், அதாவது ஜூன் மாதம் வரை, ஜூன் ரெண்டு வரைக்கும் நீங்கள் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனம் செலுத்திக்கணும். பிஸ்னஸ் பண்ணுறனோ அல்லது வேலையை மாத்துறனோ, இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு வேற பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி எந்த முயற்சியும் எடுக்காமல் இருப்பது நல்லது. மேலும் இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆறு மாசத்துல பணத்தை வைத்து பணம் சம்பாதிக்கக்கூடியவர்கள், அதாவது ஒரு ஃபைனான்ஸ் வர்றது அல்லது வட்டிக்கு விடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவங்க, ட்ரேடிங் மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டிருக்கவங்க, உங்க சொந்த ஜாதகத்திலையும் இதில் அமைப்பு நல்லா இருந்திருக்கணும். இருந்தாலும் உங்க குரு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால இது மூலியமா சில இரண்டாம் தரமான வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ரெண்டாவது, ஜூன் ரெண்டா ரெண்டாம் தேதிக்கு பிறகு உங்க ராசியை குரு பார்க்கிறார். இதை விட ஒரு சிறப்பான நேரம்னு சொல்லவே முடியாது. இது வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டம் எல்லாமே ஒரு நிவர்த்திக்கு வரப்போகுது அப்படின்னா குரு பாக்கியஸ்தானத்துல வந்து உங்க ராசியை பார்க்கக்கூடிய அந்த டைம்ல உங்களுக்கு அற்புதமான முன்னேற்றம்ங்கிறது காத்துட்டு இருக்கு. நாலாம் இடத்துல ராகு இருக்கு. ராகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தாயார் உடல்நிலையில கொஞ்சம் பாதிப்பை தரும். அதே மாதிரி வயசான பெண்கள், அதாவது அறுபது வயசுக்கு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல தாத்தா பாட்டி ஏதாவது ரெகுலரா மெடிசன் எடுத்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க உடல்நிலையில இந்த மே மாசத்துக்குள்ள ஏதாவது ஒரு தொந்தரவு வந்து மருத்துவ செலவு பண்றதுக்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். இன்னொன்று, பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானானவர் சொந்த தொழில் யார் செஞ்சுட்டு இருக்கீங்களோ அல்லது வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கீங்களோ அவங்கள கொஞ்சம் சோதிச்சு பார்க்கும். அதுக்காக நீங்க உங்களுடைய தன்னம்பிக்கையை இழக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஜூன் ரெண்டுக்கு மேல டைம் நல்லா இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிக்கும் உங்களுடைய உழைப்புக்கும் உரிய வெற்றிங்கிறது கண்டிப்பா கிடைச்சே தீரும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் எப்பவுமேங்க குரு இருக்கிற இடத்த கெடுப்பாரு, பார்க்குற இடத்த வாழ வைப்பாரு. சனி பகவான் இருக்கிற இடத்த வாழ வச்சிருவார். அஞ்சாம் இடத்துல சனி பகவான் புத்திர பாக்கியத்தை ஜூன் மாதத்திற்கு பிறகு, இதுக்காக இது வரைக்கும் புத்திர பாக்கியத்துக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோங்கிறவங்களுக்கு ஒரு சிறப்பான புத்திர பாக்கியமும் இருக்கு. அது மட்டும் இல்லாம திருமணம் சார்ந்து நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கும் திருமண வாய்ப்பு சிறப்பாக அமையும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தில் இருக்கிற வரைக்கும் சிக்கனமாக பார்த்து பார்த்து செலவு பண்ணிட்டு இருந்த நீங்கள் ஒன்பதாம் இடத்துக்கு குரு வந்ததுமே தான தர்மம்னு பண்ண ஆரம்பிச்சிடும். அது அவரவர்கள் சக்திக்கு உட்பட்டு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். அதை மட்டும் கொஞ்சம் லெவலாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தனக்கு மிஞ்சினது தான் தானமும் தர்மமும். அந்த ஒரு கான்செப்டில் நீங்கள் போனீங்கன்னா பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வுகளை குறைக்கிறதுக்கான வழிவகை அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துலையும் ஆல்ரெடி கேது பகவான் இருக்கார் இல்லையா, சின்ன சின்ன மருத்துவ செலவுகளையும் தரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வந்து ராசியை பார்க்குறாரு. என்ன பண்ண போறாரு? உங்களுக்கு சமூகத்துல ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை இது வரைக்கும் நீங்க எதுக்காக ஓடிட்டு இருந்தீங்களோ அந்த ஒரு மதிப்பு மரியாதையை உங்களுக்கு தர்றதுக்கு ரெடி ஆயிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மேலே இது வரைக்கும் இருந்த கெட்ட பெயர்கள் கண்டிப்பாக விலகும். எனக்கு காலச்சக்கரத்துக்கு எட்டாம் இடம் விருச்சிக ராசிங்கிறதுனால விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே அந்த கிரிமினலாக யோசிக்கக்கூடிய தன்மைகள், அதாவது மறைஞ்சிருக்கக்கூடிய விஷயங்களை தோண்டி எடுத்து பேசக்கூடிய விஷயங்கள் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ஸோ தொடர்ந்து இந்த ஆண்டுல அவங்களோட முயற்சியெல்லாம் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம்?
விருச்சிக ராசி அன்பர்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபடும் பொழுது அவர்களுக்கு கூடுதல் முன்னேற்றம்ங்கிறது நிச்சயமாக உண்டு. கடலில் நீராடிட்டு, ஏன்னா விருச்சிகம்ங்கிறது ஆல்ரெடி கடல் ராசி, நீர் நிறைந்த நிலைகள் நிறைந்த ராசி. அதில் எந்த கோவில் அவங்க நீர்நிலை பக்கத்தில் இருக்கிறத எடுத்தாலும் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக திருச்செந்தூர் முருகனை வழிபடும் போது அவங்களுக்கு கூடுதல் வெற்றியை தரும்.
ஸோ அடுத்தடுத்த ராசிக்கான ராசி பலன்கள் தொடர்ந்து வரப்போகுது. நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.